காஞ்சி மகா பெரியவா சொல்லும் கர்த்தர் யார்? ஒரு பாதிரியார் பெரியவாளை தர்ச்சனம் பண்ண வந்தார். ஒரு பெரிய தட்டு நிறைய பழங்களை சமர்ப்பித்து விட்டு தங்கள் மத வழக்கப்படி தலை, மார்பு, தோள்கள் இவற்றை விரல்களால் தொட்டு ஒரு கிராஸ் போட்டுவிட்டு தன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டார். அவர் நிறைய படித்தவர். அபரிமிதமான பேச்சாற்றலால் மத கொள்கைகளை அடுக்கிக் கொண்டே போனார். தங்கள் மதத்தை தவிர வேறு எந்த மதத்திலும் இப்பேற்பட்ட அருமையான கொள்கைகள் இல்லவேயில்லை என்று நிலை நாட்ட விரும்பிய வேகம் வெறி அவர் பேச்சில் தொனித்தது. யாரிடம்? அன்புதான் எங்க கொள்கையில ரொம்ப முக்கியமானது. எல்லோரிடமும் வேற்றுமை பாராட்டாமல் அன்பு செலுத்தியவர் எங்கள் பிதா. மேற்கொண்டு அவரை பேசவிடாமல் அவருடைய மனசாட்சியே தடுத்தது போல் பேச்சை நிறுத்தி கொண்டார். காரணம் எங்கள் பிதா என்று அவர் சொல்லி முடித்ததும் பெரியவா லேசாக புன்னகைத்ததும் பாதிரியாரின் பேச்சு நின்றது. ஹிந்து மதத்திலேயும் அன்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. அன்பே சிவம் அங்கறது பெரியவால்லாம் சொன்ன வாக்கு. திருமூலர்னு ஒரு பெரியவர் திருமந்திரம்னு ரொம்ப ஒசத்தியான புஸ்தகம் எழுதியிருக்கார். அதுல அன்பை பத்தி, மனித நேயத்தை பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கார். விஷ்ணு சஹஸ்ரநாமம் நு மகாபாரதத்துல வருது. அதுல கரணம், காரணம், கர்த்தா, விகர்த்தா நு பகவானுக்கு பேர் சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் ஜீசஸை கர்த்தர் நூ சொல்லறேள். உங்க மதத்துக்கு எத்தனையோ காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே நாங்க பகவானை கர்த்தர் நூ சொல்லிண்டிருக்கோம். உங்களோட மதப்பிரசாரங்கள் எல்லாத்துலயும் எங்களோட மதம், இதிகாச புராணங்கள், கடவுள்கள் எல்லாத்தையும் நிந்தை பண்றேள். ஆனா நாங்க எந்த மதத்தையோ மத தலைவர்களையோ தெய்வத்தையோ நிந்தனையாவோ குறையாவோ பேசறதில்லை. ஏன்னா ஹிந்து மதம்தான் மிச்ச எல்லா மதங்களுக்கும் தாயார் மாதிரி. ஒரு தாயார் தன்னோட குழந்தை துஷ்டனா இருந்தா கூட திட்ட மாட்டா. நீங்கள்லாம் ஹிந்து சமய பண்டிதாளை மீட் பண்ணறதுக்கு விரும்பாம எதுவுமே தெரியாத பாமர ஜனங்கள் கிட்ட போய் வாசாலகமா வாய் ஜாலமாக பேசறேள். எங்களுக்கு அனுஷ்டானம் முக்கியம், உங்களுக்கு பிரசாரம் முக்கியம். அதோட பாமர ஜனங்கள்ட்ட போனதுமே உங்களோட மத தத்துவத்தை சொல்றதில்லை. பால் பவுடர், ரொட்டி, துணிமணி நு கொடுத்து ஆசை காட்டி இழுத்துக்கறேள். முதல்ல அவாளுக்கு காப்பு மாதிரி பணம் கொடுக்கறேள்.
அப்புறமா மதத்தை பத்தி பேசறேள். பாதிரியார் சங்கடமாக நெளிந்தார். உண்மையை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆனாலும் பெரியவாளுடைய ஒவ்வொரு சொல்லும் அவரை கட்டி போட்டுவிட்டது. எங்கள் கர்த்தர் தன் இரத்தத்தாலே பாவிகளின் பாவங்களை கழுவுகிறார். கட்டக்கடைசியாக எதையோ சொல்ல வேண்டும் என்று சொன்னார். பெரியவா மறுபடியும் புன்னகைத்தார். கர்த்தர் ரொம்ப கருணையானவர். அங்கர ஸ்துதி நியாயந்தான். ஆனா மத்தவாளை நிந்திக்க கூடாதுங்கிறதும் நியாயந்தானே. பாதிரியார், நிந்தனை பத்தி என்னை சிந்தனை செய்ய வச்சிட்டீங்க என்று முக மலர்ச்சியோடு கூறவும் ஒரு பழத்தை பிரசாதமாக கொடுத்தார் பெரியவா. அவருக்கும் திருக்கரத்தை உயர்த்தி ஆசி வழங்கினார். நம்முடைய மதத்தை பற்றி நாம் யாரிடமும் பிரசாரம் பண்ணி எதையும் ஸ்தாபிக்க அவசியமேயில்லை. பிரசாரம் பண்ணுவதற்கு இவ்வளவுதான் இதில் இருக்கிறது என்ற ஃபோர் ஸ்டாப் ஃபைவ் நம்முடைய மத நூல்களுக்கு இதிகாச புராணங்கள் சாஸ்திரங்கள் என்று நீண்டு கொண்டே போகும், நம்மால் வைக்க முடியாது. சங்கரர், மத்வர், ராமானுஜர், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இன்னும் ஏகப்பட்ட பக்த சிரோன்மணிகள் கூட பிரசாரம் பண்ணாமல் சாஸ்திர சம்மதமான தங்கள் அனுஷ்டானத்தில் நமக்கெல்லாம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். எனவே அவரவர் எந்த கடமையை செய்ய வேண்டுமோ அதை ஒழுங்காக பண்ணி கொண்டிருந்தாலே நம் மதத்துக்கு எந்த ஹானியும் வராது என்பதே மகான்களின் வாக்கு. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.